வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நேற்று கொடுத்தல அஞ்சாம் நம்பர் எப்படி அழகாக மேட்ச் ஆச்சோ அதே மாதிரி ஜீரோ அழகாக மேட்ச் ஆச்சு. நம்ம பி போர்டு தான் ஜீரோ கொடுத்தோம். நம்ம என்ன சொன்னோம்னா ஜீரோவுக்கு ஏழு அப்படி தான் கொடுத்தோம். நேற்று ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஜீரோவுக்கு ஏழு தாங்க வரும், வேறு எதுவும் வராதுன்னு நம்ம தெளிவாக சொன்னோம். அதே மாதிரி எட்டுக்கு அஞ்சு தான் மேட்ச் ஆகும். ரொம்ப அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் எட்டுக்கு அஞ்சு தான் அதிகமாக மேட்ச் ஆகும். அதை தான் நம்ம திரும்ப திரும்ப பதிவு பண்ணோம். காட்டு கத்த கத்தனை அப்படி தான் அப்படி தான் வரும், இப்படி தான் வரும்னு. அதே மாதிரி தான் ஆடினாங்க. ஒரு அருமையான மெத்தேடு, சரிங்களா? இப்போ நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி குழுக்கள், சரிங்களா? இந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டி குழுக்களில் நாளைக்கு என்னமா நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா போன வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நூ முந்நூற்றி இருபத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் கொடுத்தாங்க, சரிங்களா? போன வாரம் தான் முதல் ட்ரா, அதுக்கப்புறம் இந்த வாரம் தான் இப்போ ரெண்டாவது ட்ரா வரப்போகுது. ஏன்னா போன வாரத்தில் நமக்கு ஒரே ட்ரா தான் ஆடினாங்க, இந்த வாரம் ரெண்டாவது ட்ரா வருது. இந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்த்துடலாம், சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரக்கு அதிகமான வாய்ப்புகளாக இருக்கும். அது கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நம்ம கொண்டு வரோம், சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம பெண்டிங் நம்பர் பார்த்துட்டு வந்துடலாம். ஏன்னா பெண்டிங் நம்பர் தான் மோஸ்ட் ஆஃப் the time ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏங்க நாங்கள் ஃபிஃப்டி ஃபிஃப்டி எப்படிங்க இந்த வாட்டி பெண்டிங் நம்பர் ஆடுவாங்களா அப்படின்னா இல்லை, இந்த வாட்டி இந்த மாதத்தில் வந்து எல்லா கம்பெனிக்காரங்களும் பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடித்தாகணும். காரணம் என்ன அப்படின்னா இந்த வருஷத்தினுடைய கடைசி இல்லையா? அதனால் நம்ம கண்டிப்பாக வந்து பெண்டிங் நம்பர் ஓரளவுக்கு எடுத்து ஆடுவாங்கிற நம்பிக்கையோட ப்ளே பண்ணுவோம். ஏன்னா அப்படி தான் ஆடணும். அப்போ தான் உங்களுக்கு பெண்டிங் நம்பரில் ஒரு வருஷமாக பெண்டிங் வைப்பாங்க, வைக்க மாட்டாங்கல்ல. அப்போ அது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக இதை கனெக்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கோம், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாளைக்கு பதினாலாம் தேதி இல்லையா, பதினாலாம் தேதி நாளைக்கு A board B board C board pending நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் பத்து நாளாக இருக்குது, பி போர்டில் நாலு நாளாக இருக்குது, சி போர்டில் ஏழு நாளாக இருக்குது. அப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாம் நம்பர் வந்து ஒரு போர்டு பெண்டிங்காக இருக்குது. பத்து நாள் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம அதை பெண்டிங் நம்பரில் கணக்கில் எடுப்போம். ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் ஆறு, சி போர்டில் ஏழு. அப்போ இதில் வந்து நமக்கு ஒரு போர்டு பெண்டிங்காக இருக்குது. பதினேழு நாளாக நமக்கு சி போர்டில் பெண்டிங், சரிங்களா? அப்போ ரெண்டு ட்ராவலையும் நமக்கு பெண்டிங் நம்பர், ரெண்டு டிஜிட்லேயும் நமக்கு பெண்டிங் நம்பர் இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பர் எடுத்திங்கன்னா மூணு நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் பதினஞ்சு, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா இருபது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அப்போ இதில் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங். அப்போ நமக்கு மூணு போர்டு மூணு டிஜிட்லேயுமே நமக்கு பெண்டிங் நம்பர் இருக்குது ஆல்மோஸ்ட், சரிங்களா? அதே மாதிரி நாலு நம்பர் எடுத்திங்கன்னா நாலு நம்பர் ஏ போர்டில் இருபத்தி ஏழு நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நாலு நாளாக எட்டு நாளாக இருக்குது, சி போர்டில் ஒன்று, சரிங்களா? அப்போ இதுலேயும் நமக்கு நாலு நம்பர் ஒரு போர்டு பெண்டிங். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் எடுத்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் பதினாறு நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து நமக்கு ஜீரோ. நேற்று அடிச்சிட்டாங்க இல்லையா? அப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் நமக்கு ஒரு போர்டு பெண்டிங்காக இருக்குது. எதில் பெண்டிங்காக இருக்குது? பி போர்டில் பெண்டிங். அதே மாதிரி ஏ ஆறாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பதினாறு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் நாலு. நமக்கு அதுலேயும் நமக்கு ஒரு போர்டு பெண்டிங். ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா எல்லா போர்டுலையுமே பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நாலு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்று, சி போர்டில் வந்து ஒன்பது நாளாக பெண்டிங். இப்போ ஏழாம் நம்பர் மட்டும்தான் பெண்டிங் இல்லை, அதுவும் நாளைக்கு வந்துருச்சுன்னா அதுவும் பெண்டிங் ஆயிரும். ஏன்னா பத்து நாள் ஆயிரும் நாளைக்கு கூட இப்போ பத்து நாள் பெண்டிங் ஆயிரும். அதே மாதிரி எட்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி மூணு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இப்போ அதுவும் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து ஒன்பதாம் நம்பர். ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் இருபத்தி மூணு, பி போர்டில் வந்து இருபத் பத்தொம்போது, சி போர்டில் அஞ்சு. நமக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எத்தனை போர்டு பெண்டிங்காக இருக்குது? இருபத்தி மூணுங்கிற ஒரு போர்டு, அது ஒரு போர்டு, அதே மாதிரி பத்தொம்போதுங்கிற இன்னொரு போர்டு. அப்போ நமக்கு ரெண்டு போர்டுமே இதில் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி ஜீரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜீரோ வந்து ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் மூணு. இதுதான் நமக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுங்க. இப்போ நாம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். இந்த டா பொறுத்த வரைக்கும் எனக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்னங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நமக்கு ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங். நேற்று வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ஜீரோ அஞ்சுன்னு ஆடினாங்க இல்லையா? இப்போ அஞ்சாம் நம்பர் மட்டுமே வந்து நம்ம என்ன வரும் அதை மட்டும் நம்ம கால்குலேட் பண்ணுவோமா? இப்போ அஞ்சாம் நம்பர் இப்போ நம்ம ஜீரோ தூக்கிடலாம். இப்போ அஞ்சாம் நம்பர் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். அஞ்சு அஞ்சுக்கு மட்டும் நம்ம கொண்டு வருவோம். இந்த அஞ்சு அஞ்சுக்குன்னு கொண்டு வந்தீங்கன்னா நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும். அதனால தான் நம்ம அஞ்சு அஞ்சு மட்டுமே நம்ம கால்குலேட் பண்ணி கொண்டு வரோம். அது என்ன சொன்னீங்கன்னா நம்ம எப்படி பார்த்தாலும் நமக்கு ஜீரோவுக்கும் அஞ்சாம் நம்பருக்கும் ஒரே மாதிரியான கணக்கு தான் வரும். ஏன்னா இப்போ வந்து அஞ்சுடைய பவர் தான் ஜீரோ, ஜீரோடைய பவர் தான் அஞ்சு. அப்போ ரெண்டும் ஒரே மாதிரியான நம்பர் தான். அப்போ ரெண்டு நம்பருக்கும் ஒரே மாதிரியான மெத்தேடு, ஒரே மாதிரியான நம்பர்கள் தான் ஆடுறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா அஞ்சாம் நம்பர் மட்டுமே நம்ம கால்குலேட் பண்ணி எடுத்தாக்கா நமக்கு வேறு எந்த நம்பரும் எடுக்க வேண்டாம். ஒரு ஒரே ஒரு நம்பருக்கு மட்டும் கெஸ்ஸிங் எடுத்தால் போதும், நம்ம ஒரு சூப்பராக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம கொடுக்குறோம். இப்போ ட்ரிபிள் ஃபைவ் அப்படிங்கிற அந்த நம்பர் தான் நம்ம கணக்கு வச்சுருக்கோம். அதை கணக்கு பண்ணி கொண்டு வந்தால் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். எனக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் ஒன்பது நம்பருக்கான சான்ஸுங்கிறது அதிகமாக இருக்குது. எதனால் அங்கே ஒன்பது நம்பர் வருது? ஏன்னா உங்களுக்கு இருபத்தி மூணு பத்தொம்போதுங்கிற ரெண்டு போர்டு பெண்டிங். ஒன்று நல்லா தெரிஞ்சுங்க, எப்போ வந்து நமக்கு ஜீரோ வருதோ அஞ்சாம் நம்பர் வருது, அப்போது நமக்கு ஒன்பது நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. சரிங்களா? அப்போ அதையும் நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. அது போக நமக்கு அதிகபட்சமாக பெண்டிங் நம்பர் இப்போ சொல்யூஷனில் இருக்கிற நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் வந்து நமக்கு ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது. அப்போ வந்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இருபத்தி மூணு பத்தொம்போதுங்கிற ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்குது. அப்போ இந்த ரெண்டு போர்டு பெண்டிங்கை வச்சு நமக்கு நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் தெளிவாக பார்த்துடலாம். அதை கனெக்ட் பண்ணி தான் ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புகள்ங்கிறது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். இப்போ நான் கொடுத்த கணக்காக நீங்கள் வைக்க வேணாம். ஒன்பதாம் நம்பர் பேசிக்காக வரணும். ஏன்னா இந்த மாதத்தில் அதிகமாக ஒன்பதாம் நம்பர் ஆடலை, அதை நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னு தெரியும். இப்போ இதே அப்படியே மெயின்டைன் பண்ணி அடுத்த மாதத்துக்கு கொண்டு போவாங்களா? கொண்டு போக மாட்டாங்க. அதுக்குள்ளே முடிச்சு விட்றதுக்கு தான் பார்ப்பாங்க. இருபத்தி மூணு அதே மாதிரி பத்தொம்போதுங்கிறது இப்போ நீங்கள் ஒரு இன்னும் ஒரு பாஞ்சு நாள் போச்சு அப்படின்னா உங்களுக்கு அடுத்த வருஷம் ஆயிரும் இல்லையா? அப்போ என்ன பண்ணுவாங்க, இதே நம்பர் அப்படியே மெயின்டைன் பண்ணி கொண்டு போவாங்களா? கொண்டு போக மாட்டாங்க. அப்போ அதை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அப்படி தான் நான் நினைக்கிறேன். சரிங்களா? அதனால தான் நமக்கு இந்த மாதிரி தான் கணக்கு வருது. ஒன்பதாம் நம்பர் பேசிக்காக உங்களுக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள் கணக்கில். எனக்கு அப்படி தான் வருது ஒன்பதாம் நம்பர். உங்களுக்கு ஒன்பதாம் நம்பர் எதுவும் ஆட்டத்தில் வருது அப்படின்னா ஒன்பதாம் நம்பர் எடுத்துக்கோங்க, வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர். அஞ்சாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் செட் ஆகுமானா கண்டிப்பாக செட் ஆகும். அஞ்சுக்கு மூணு. அதே மாதிரி இந்த அஞ்சாம் நம்பருக்கு மூணாம் நம்பர், இந்த அஞ்சாம் நம்பருக்கும் மூணாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. அதுவும் அதே கதை தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிசியில் வந்து நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங்கு. என்ன பெண்டிங்குன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு நாளாக நமக்கு வந்து பி போர்டில் பெண்டிங்கு, இருபது நாளாக நமக்கு சி போர்டில் பெண்டிங்கு. எனக்கு ஒரு நல்லா தெரிஞ்சுங்க, அஞ்சாம் நம்பருக்கு அதிகமாக செட் ஆகக்கூடிய நம்பர் ரெண்டு, ஒன்று வந்து எட்டு, இன்னொன்று அஞ் மூணு. இது ரெண்டுமே எப்பயுமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆயிடும். அது எவர் கிரீனாக செட் ஆகக்கூடிய நம்பர். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் எட்டாம் நம்பர் வந்துச்சுன்னா நீங்கள் கண்ணை மூடிட்டு மூணாம் நம்பர் எட்டாம் நம்பரும் நீங்கள் கணக்கு எடுத்துக்கலாம். கண்டிப்பாக அது வரும், வராமல் போகாது. அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த எட்டாம் நம்பர் மூணாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும். இப்படி விழுகிறதுக்கு நிறையாவே வாய்ப்பு இருக்கும். அதை கணக்கு பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, இப்போ அஞ்சாம் நம்பருக்கு மேபி மூணாம் நம்பர் இல்லாமல் இருக்குமா? கண்டிப்பாக வரும் இல்லையா? அப்போ அதை கணக்கு பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி எட்டாம் நம்பர், ஏன்னா ரெண்டு அஞ்சாம் நம்பர் இருக்குது. முதல்ல அதில் புரிஞ்சுங்க, ரெண்டு அஞ்சாம் நம்பரில் மூணு அஞ்சாம் நம்பர் இருக்குது. நீங்கள் மூணு அஞ்சாம் நம்பர்னு வச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல, ஏன்னா ஜீரோ தானே அது. அப்படி வச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக அது வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் ரெண்டு நம்பருமே எடுத்தால் கூட கொஞ்சம் சிறப்பாக தான் இருக்கும் எனக்கு தோணுது. எடுத்துக்கோங்க. எனக்கு மூணாம் நம்பர் முதல் ப்ரையாரிட்டி கொடுக்குறேன். எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு எட்டாம் நம்பர் வந்து ஒரு போர்டு தான் பெண்டிங்கில் இருக்குது. அது முப்பத்தி மூணு நாளாக பெண்டிங். ஆனால் இங்கே மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அதை எதிர்பார்த்தா நம்ம ரெண்டு போர்டு பெண்டிங்க்கான வாய்ப்புகள் தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதனால தான் மூணாம் நம்பரை கொஞ்சம் சாய்ஸாக கொண்டு வந்திருக்கோம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி. சரிங்க, ட்ரை பண்ணி பாருங்க. நான் அஞ்சுக்கு மூணுங்கிறது கொஞ்சம் ஸ்பெஷலாக செட் ஆகக்கூடிய நம்பர் தான், அதனால தான் கொண்டு வரேன். கொஞ்சம் சின்ன நம்பர் ஆடுறதுக்கு நேற்று பெரிய நம்பர் ஆடுனாங்களா, இன்றைக்கி கொஞ்சம் சின்ன நம்பர் ஆடிருக்காங்க, ஐநூற்றி ஐ அஞ்சு ஆடுறாங்க. அப்போ இன்னும் கொஞ்சம் சின்ன நம்பர் ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். மூணாம் நம்பருக்கான சைஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா மூணாம் நம்பர் எடுத்துக்கலாம். அதே மாதிரி அடுத்த அடுத்த நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் என்னங்க பெண்டிங் நம்பர் என்ன இல்லை, எனக்கு இதில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் இந்த ஜீரோக்கு ஆறுங்கிறது கொஞ்சம் ஸ்பெஷலாக காமிக்கிற மாதிரி திரும்ப திரும்ப காமிச்சது. அதனால தான் ஆறாம் நம்பரை கொண்டு வந்திருக்கோம். ஒருவேளை ஜீரோக்கு ஆறுனா அஞ்சுக்கு ஆறும் வரக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால தான் கொண்டு வரேன். ஏங்க நீங்கன்னா இப்போ ஜீரோக்கு ஆறுங்கிறது நமக்கு நிறையா வரும், நல்லா தெரிஞ்சுங்க. ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அஞ்சுக்கு ஒன்றாம் நம்பர் கொடுக்குறாங்க இல்லையா, இந்த அஞ்சுக்கு ஒன்றாம் நம்பர் கொடுக்குறதுனால தான் நம்ம இந்த என்ன பண்ணுறோம், இப்போ ஜீரோக்கு ஆறுங்கிறத நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? அதை பேச வச்சு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இதில் ஏதாவது உங்களுக்கு மே மேபி கணக்கு வந்தால் நீங்கள் எடுங்க. எனக்கு தெரிஞ்ச ஆறாம் நம்பரும் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. நான் திரும்ப திரும்ப கணக்கு ஒரே நம்பர் திரும்ப திரும்ப காமிக்கிறதுனால தான் கொண்டு வரணும் தவிர, இல்லைன்னா அஞ்சுக்கு ஆறு கொண்டு வரணுங்கிறதெல்லாம் கட்டாயமெல்லாம் ஒன்றும் கிடையாது. எனக்கு திரும்ப திரும்ப ரெண்டு மூணு டைம் காமிச்சிருச்சு தொடர்ந்து. அதனால அந்த பதினாறு நாளாக இருக்கிறதுனால தான் கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. அது ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தால் எடுத்துகிட்டு வந்து ப்ளே பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக அது மாதிரி மேட்ச் ஆகும். சரிங்களா? நெக்ஸ்ட் ட்ரா பொறுத்த வரைக்கும், நெக்ஸ்ட் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொண்டு வரேன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ஏழாம் நம்பர் கொண்டு வரேன். ஏழாம் நம்பர்னால் உங்களுக்கு நல்லாவே தெரியும் ஏன் ஏழாம் நம்பர் கொண்டு வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஏழு ரெண்டு அஞ்சாம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் ஆடக்கூடிய நம்பர். அதாவது இங்கே அஞ்சுக்கு எட்டுன்னு வந்துச்சுனாக்கா அடுத்த அஞ்சாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் கொடுத்துடலாம். சரிங்களா? அதே மாதிரி இங்கே வந்து மூணாம் நம்பர் ஃபஸ்ட்டு அஞ்சாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் வந்துச்சுன்னா அடுத்த அஞ்சாம் நம்பருக்கு ஏழுன்னு கொடுத்துடலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா தொண்ணூற்றி மூணு அறுபத்தி ஏழுங்கிற நம்பர் ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுங்க. நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் நாலு நம்பர். நாலு நம்பர்னால் ஒன்பது மூணு ஏழு ஆறுங்கிற நாலு நம்பரு. இதில் ரெண்டு நம்பர் கன்ஃபார்மாக வின்னிங் நம்பரு. ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.